என்ன இப்படி தலையை தடவிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்களே, என்ன எண்ணெயை தேய்க்காதீங்க, மழையில நனையாதீங்க, கொடையை எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லி எனக்கு வாய் வலிச்சு போச்சு. நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க, உங்க பிள்ளையும் கேட்க மாட்டேங்குது. இப்ப பிள்ளைக்கு காய்ச்சல் வந்து கிடக்குறாங்க.
எண்ணெயை தேய்க்காதீங்கவா?
பிரகதிக்கு ஆ
யார் எண்ணெய் தேய்ச்சு? நம்மதே தலை நிறைய எண்ணெயை ஊற்றி இப்படி முடிச்சு போட்டு ஒரு ரவுண்டு போட்டு வச்சிருந்தோம்.
ஆ என்ன
ஏன்னா எண்ணெய் தேய்க்கிற பழக்கம்லாம் நமக்கு கிடையவே கிடையாது.
நம்ம எண்ணெய் தேய்க்க வேண்டாம், தேய்க்க வேண்டாம், நீங்க அப்படியே விடுங்க, பொஃப்புன்னே வச்சிருங்க.
ம். பொஃப்னு வச்சு அதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் முடி நிறைய இருக்கிற மாதிரி சொட்டை கிட்டெல்லாம் தெரியாம இருக்குமா? அதுக்காகத்தான் நம்ம முடியை கவர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீ வாட்டுக்கு எண்ணெய் தேய்ச்சி சப்பட்டின்னு அது பாட்டு அமுங்கி போய் தெரிஞ்சுன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அதனால எல்லாரும் மத்தியான சாப்பாடு சாப்பிடுங்கிறாங்கல்ல, நீங்க ஏன் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க?
மத்தியான சாப்பாடு என்னமோ தெரியலங்க, எனக்கு இறக்கவே மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. மத்தியான சாப்பாடு காலையில வீட்டுல இருந்தாலும் சரி காலை சாப்பாடு சாப்பிட்றதே இதா இருக்கு. இன்னைக்கெல்லாம் பொங்கல் வச்சு கொடுத்துட்டாங்க. நாக்குல
என்ன என்ன என்ன?
இல்லம்மா அந்த சுவை இன்னும் நாக்குல நிக்குதுன்னு சொல்ல வந்தேன்.
ஆ
அப்படி சுவையா இருந்துச்சுங்க.
சின்னவன் கூட எடுத்துட்டு போயிருந்தா காய்ச்சல் வந்திருக்காது. அவனும் கேட்கல, அவனும் கேட்கல.
டாபிக்கை மாத்திட்டாங்க பாருங்க. பொங்கல் டேஸ்ட பத்தி பேசணும்னா டாபிக்கை மாத்திட்டாங்க பாருங்க.
இல்லைனாலும் நான் வச்ச பொங்கல்
எங்க நம்ம குட்டுவாடெல்லாம் வெளியில வந்துருமோ அப்படின்னு நினைச்சு.
நான் வச்ச பொங்கல் நல்லா இருக்க போய் தான் குக்கர் காலி ஆகி போச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏமா நீ ஏன் தின்னுட்டீங்கன்னா அந்த குக்கர் காலி எங்க இருக்க? காலையில வச்சாங்க, வச்சு சேச்சிக்கு இந்த முட்டு கொண்டே கொடுத்தான்.
ஆ ஆ ஆ.
நான் இவ்வளவு சாப்பிட்டேன். பிரகதி சாப்பிடவே இல்லை. இந்த முட்டுன்னு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டேன். நானும் போயிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இப்பதான் வந்தோம். குக்கர் காலி. அப்புறம் யாரு சாப்பிட்டுருப்பா? அப்புறம் யாரு சாப்பிட்டுருப்பா? அப்புறம் எப்படி நல்லா இருக்குன்னு நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க நியாயத்தை.
ஏங்க நான் போட்டதே ஒரு கிளாஸ் அரிசி, அதுல அரை கிளாஸ் உளுந்து, மொத்தம் 1.25 கிளாஸு. அதுல இத்தனை பேர் இல்ல ஏதோ பார்த்தோம் பாசி பருப்பு,
அரை கிளாஸ் உளுந்தா? அதான் பார்த்தேன். இதே நான் புதுசா உளுந்து போட்டு யாரும் பொங்கல் வச்சாங்களான்னு நான் பார்த்தேன்.
பாசி பருப்பு, பாசி பருப்பு. அப்ப எவ்வளவுங்க இருக்கும்? சேச்சி வீட்டுக்கு இம்புட்டு கொடுத்துருக்கேன், இவருக்கும் இம்புட்டு கொடுத்துருக்கேன்,
அவங்க போட்டு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அப்படி தானேங்க இருக்கும்.
தம்பி இந்த இம்புட்டு தெம்பு. ஏன்னா சின்னவனுக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா அவன் ரொம்ப நல்லா சாப்பிடுவான். உடம்பு சரியில்லைனால சாப்பிடல. போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதுனியாடா அப்படிங்கிறேன். 80 மார்க்குக்கு 4.5 மார்க் வாங்குவேன் அப்படின்னு இருங்க
4.5 என்கிட்ட 4 தான் சொன்னேன், உங்ககிட்ட 4.5 சொல்லியிருக்கிறா பாரு.
4.5 வாங்குவேன்னு சொன்னேன்.
ம் ம்
நான் உடனே அவனை திட்டுனேன். திட்டுன உடனே கம்முன்னு போய் படுத்துட்டாரு. இவங்க அப்பா வர வாட்டி நான் சொல்கிறேன், ஏண்டி முத்தே உங்கள் பிள்ளை என்ன மார்க் எழுதியிருக்கு, இப்படி ஃபோனை பார்க்க விடாம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் சத்த நேரம் படிக்க சொல்லுங்க அப்படி. அவனே காய்ச்சல்ல கிடக்குறேன், 4 வாங்கினதே பெரிய விஷயம், நீ மூடு அப்படிங்கிறாருங்க. எப்படி ஆளு பாருங்க,
ஏய், இந்த கடைசி வார்த்தையெல்லாம் நான் சொல்லல. 4 வாங்கினதே பெரிய விஷயம் தான் சொன்னேன்.
நாலாச்சும் வாங்கினானேன்னு நினை அப்படிங்கிறாரு.
4ஆச்சும் வாங்கினானே நானே அப்படி
அப்ப நான் சொல்றேன், இப்படி அப்பயும் கிடைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறேன். பாத்துக்கங்கம்மா, இப்படித்தே இருக்கணும், இப்படி சப்போர்ட்டா இருக்கணும், நீங்க இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி என்னை திட்டுறேன்.
4 மார்க்கெல்லாம் எடுக்க மாட்டேன்.
3 தான் எடுப்பானா?
முடியாம போனேன். இல்லடி, முடியாம போனேன், அவனால முடிஞ்சதை எடுத்திருப்பேன், அவ்வளவுதான் நான் சொல்ல வந்தேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
நேத்து சொல்லி கொடுங்க அப்படிங்கிற. முன்னாடியெல்லாம் புக்கை எடுத்து வச்சு சொல்லி கொடுப்பாருங்க.
ஏய் ஏய்
இப்ப என்ன பண்றாருன்னா புக்கை எடுத்து வச்சு சொல்லி கொடுங்கன்னா அவன் கிளாஸ் பார்க்குறான், கிளாஸ் பார்க்குறேன்.
அப்படி கிடையாது. நீ என்ன உன் காலத்துல என் காலத்துல இருக்கிறியா?
ஆ
அது அப்பன்னா நம்ம வந்து புக்கில் இருக்கிறது அப்படியே வரும். What is apple? A apple means a fruit அப்படின்னு புக்ல எழுதியிருக்கும். அதை நம்ம வாசிச்சு பார்த்து நம்ம எழுதணும் முன்னாடி.
ம்.
இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இப்போ ஒரு ஏதாச்சும் ஒன்று அவங்க பாடத்தில் நடத்துற புக்கில் இருக்கிறது எதுவுமே வராது. அந்த புக்கில் இருக்கிறதுக்கு சம்பந்தமா வேற ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. புரியுதா? அந்த மாதிரிதான் வரும்.
அதாவது இப்போ நம்ம நேரில் பார்க்குற மாதிரி ஃபோனில் இருக்க மாட்டோம், ஃபோனில் பார்க்குற மாதிரி நேரில் இருக்க மாட்டோம், அந்த மாதிரி சொல்லுறிய.
நீ இருக்க மாட்ட, நான் அப்படியே தான் இருப்பேன்.
இல்லை, அது எப்படி ஒரு ஃபோன், நான் தெரியாம தான் கேட்குறேன், ஒரு ஃபோனுக்குள்ளதே நம்ம வீடியோ எடுக்கிறோம், அது எப்படி நான் மட்டும் வேற ஆகுறேன், நீங்கள் மட்டும்?
நான் எப்பவுமே ஒரே மாதிரி தாங்க இருப்பேன். ம். அந்த தந்திரம் கோலந்தான் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
இல்லை நீங்கள் அட உங்கள் ஃபோனுதே.
போன்ல நான் மட்டும் இல்லைங்க, நான் இல்லை யாரை சேச்சியோ யாரையோ கூப்பிட வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேரில் அப்படி பார்த்துட்டு டபக்குன்னு இப்படி வச்சுட்டு போனை ஆன் பண்ணிட்டாலே இவங்க முகம் மட்டும் வித்தியாசமா தெரிஞ்சிருது. நாங்க எல்லாருமே பாக்குறதுக்கு அப்படியே தான் தெரியுறோம், பிராணி கணக்கா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அது என்ன, நான் என்ன பண்ணுறேன், உங்கள் ஃபோனில் தான் ஃபோன் எடுக்கிறீங்க, அது எப்படி என்னைய மட்டும் தனியாக காமிக்குதுன்னு கேட்குறேன்.
அந்த டிக்கெட் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது, என்னன்னு நீ தானே சொல்லணும், எங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ எல்லாரும் நீங்கள் என்னை அப்படி சொல்லி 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 ஓரம் கட்டுறீங்க அப்படி.
ஓரம் கட்டுறோமா?
ஆ
நீ தான் எங்களை ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கிற, நாங்க நல்லா தாங்க இருக்கிறோம்.
ஆ காலையில் பேஞ்ச மழைங்க எங்க ஏ ஆத்தே, 3 நாளாக புணு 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 புணுன்னு இந்த இவர் வாய் மாதிரி பேஞ்சுக்கிட்டு இருக்குது.
ஓகேவா? காலையில 3 நாளாவே இப்படி தாங்க பேஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரு வாய் புணு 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 புணுன்னு இருந்துச்சுன்னு அவங்களே சொல்லுவாங்க. இப்ப கொஞ்சம் நேரத்துல.
இல்லை, நான் உண்மையை சொன்னால் சில இடத்துல கொஞ்சம் கஷ்டம் வரத்தையும் செய்யும், அதனாலதான் நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன நீங்கதே அப்புறம் இப்போ என்னமோ சொன்னீங்க, தம்பிக்கு சொல்லி கொடுக்கணுமா வேண்டாமா, அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தான்.
யாரு? நான் என்ன கஷ்டப்பட்டேன்? தம்பிக்கு சொல்லி கொடுக்கணுங்க, தம்பிக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஆ எனக்கு
உடம்பு சரியில்லாத பையல சும்மா அவன் கிளாஸ் பாத்துக்கிறேன்னா சரி பாருடான்னு சொல்லி.
எனக்கு படிக்க தெரிஞ்சா நான் சொல்லி கொடுத்துருவேங்க.
உனக்கு மட்டும் படிக்க தெரிஞ்சிருந்துச்சோ?
ம்.
ஏ அப்பா, நீ எல்லாம் டீச்சர் ஆவேன்னு மட்டும் வெளியே சொல்லாத, நீ எல்லாம் கலெக்டரா கூட ஆயிருந்திருக்கலாம்.
ஆ ஆ
உண்மையிலேயே நீ மட்டும் கொஞ்சம் படிச்சிருந்தீன்னா இங்க கொஞ்சம் கீழே இருக்க உன் முகத்தை பாத்துக்கிறேன்.
இல்லை வளரலேன்னு சொன்னீங்க, ஏன் இப்படி எக்கிக்கிட்டு இருக்கிய?
ஒண்ணு நீ இப்படி தூக்கி வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, நீ மட்டும் படிச்சிருந்தீன்னா நல்லா படிச்சா சூப்பரா கலெக்டராகவே ஆயிருந்திருப்ப சாந்தா, உண்மையிலே ஆயிருந்திருப்ப.
ஆ ம் ம் ம்.
ஏன் உள்ளவா நீ மட்டும் என்னைய மட்டும் காமிச்சிருக்க கொண்ட நானும் உன்னையும் காமிக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, அண்ணனை பேச சொல்லி பார்க்கணும் அப்படின்னாங்க.
என்ன பேச?
பேசுங்க.
அண்ணனை பேச சொல்லி பாக்கணும்னாங்களா?
ஆ பேச சொல்லி பார்க்கணும், இல்லைன்னா என்னை ஏசுவேன்னு சொல்லியிருந்தாங்க.
சொல்லுங்க.
நீங்க இடையில இடையில பேசாதீங்க, உன் திருவாய கொஞ்ச நேரம் மூடு சனியனே அப்படின்னாங்க.
ஐயா அப்பா, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க.
அப்ப சத்தியமா சொன்னாங்க.
கடவுளேன்னு என்னை ஏதாவது நான் என் குரலை கேட்டு அந்த ஆண்டவன் செவிசாச்சிருக்கார் உண்மையில என்னை பேச விடணும்ன்றதுக்காக. எத்தனை வட்டம் போன்ல நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஏதாச்சும் பேசுறதுக்குள்ள முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி வச்சிருக்க. நீ இன்னுமா பேன் வருது, ஏன் இந்த சொறி சொல்லிட்டு இருக்க போட்டு தலை இந்த சொரியா சொரிவாக கடவுளன்னு ஓம்பு. அதாவது நான் டை அடிக்கிறனால எனக்கு பேன் வராதான் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
நீங்க அக்காவை பேன் வருதுன்னு நீங்க கிண்டல் பண்றீங்க, நீங்க டை அடிக்கிறதுனால தான் உங்களுக்கு கெமிக்கல்னால தான் பேன் வர மாட்டேங்குது, இல்லாட்டி நீங்களும் சொல்லி தான் செய்வீங்க, ஏன் இப்படி பப்ளிக் பிளேஸ்ல அக்காவை சொல்லி கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்
எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு.
ம்.
ஏன் சொல்லி கேவலப்பட, உன்னை கேவலப்படுத்தணும் நான் சந்தே.
இல்லை இல்லை பேசுங்க, நான் உங்களை பேச விட்டு பார்க்கணும். பேசுங்க. எல்லாரும் கேட்டாங்களா, நான் வாயை திறக்கல, எவ்வளோ நேரம் நீங்கள் பேசுறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
போன் வந்துருச்சுமா?
பேசுங்கங்க.
ஏ போன் வந்துருச்சுல, பேசிக்க பேசிக்கன்னுக்கிட்டே இருக்கிறாம போன் வந்துருச்சு, நான் பேசிக்கிறேன். ஹலோ, எവിടെ இல்லது போ?
ஃபோன் வந்துச்சாங்க. அது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கொரியர் வந்துருச்சு. நீங்கள் நல்லா கொரியரில் தின்னு தின்னு.
நீங்க ஓசிலே தின்னு தின்னு உடம்பு வழங்க அப்படின்னு சொல்றீங்களா?
இது ஓசியெல்லாம் கிடையாது போலங்க, என்னன்னே தெரியல, பார்ப்போம். நான் என் புருஷனும் யோசிக்கிறாரு யார் ஆர்டர் போட்டோம் அப்படின்னு.
யார் ஆர்டர் போட்ட? நானும் போடல, ஒன்னும் போடல.
நானும் ஆர்டர் போடலையே, என்னவா இருக்குன்னு யோசிக்கிறேன். நீங்கள் மேலே விழுந்துட்டு மல்லாந்துட்டு போயிடாதீங்க, எங்க கிழிஞ்சிட போகுது.
அப்படி இல்லம்மா, இப்ப பாருங்க கம்பி மேலே நடக்க போறேன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆ
இப்ப நம்ம பொழப்பு.
சரி, ரோட்டில் போய் நடந்தாலும் காசு கிடைக்கும். மெல்ல குதிங்க.
இன்னும் வரல, வருவாரு.
இந்த அது தெரியுது பார்த்தீங்களா? நானும் பல தவணை சொல்லிட்டேன் இந்த இடந்தே விற்க இருக்குதுன்னு. வரட்டும், வர வட்டி வாங்கிட்டு வாங்க, நான் எடுக்கிறேன். மழை பெய்யுது தெரியுதாங்க. யாத்தே என்னங்க இப்படி பேஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. துணி இந்த எதுக்கு அந்த துணியை போட்டீங்க? நீங்கள் எல்லாரும் சொல்லி அந்த சுடிதாரை கீழே போட்டேங்க. இங்கே அப்படியே குதிக்கும் போது வலிக்கு விட்டு விழுக வேண்டாமேன்னு சொல்லி துணியை போட்டேன். துணி போட்டு துணியும் சொத சொதன்னு இருக்கு. நம்ம கத்திரிக்காய் செடியை பார்ப்போமா? வெண்டைக்காய் செடி, இஞ்சி இங்கே பாருங்க, இஞ்சி நட்டு வச்சிருக்கு. வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி எல்லாம் காய் விட ஆகலை, பூ பூத்துருக்காக. காய் விடும்போது நான் சொல்கிறேங்க, சரிங்களா? நம்ம கருவேப்பிலை செடியோட நிலைமைய பாருங்க என்ன ஆச்சுன்னு. கற்றார் வாழையை பார்த்தீங்களா? கருவேப்பிலை செடியை பாருங்க, ஒன்றுமே இல்லாமல் போச்சு, பட்டு போச்சு. எனக்கு தெரிஞ்சு தளிர் விடுற மாதிரி இல்லை. பறிச்சு போட்டுருவோமாங்க தூர? இருக்கட்டுமா, வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது என்ன பார்ப்போம். ரோஸ் செடியெல்லாம் மொத்தமாக வெட்டி விட்டே அதுக்கப்புறம் முட்டு வைக்கவே இல்லை. எப்போ முட்டு வைக்கிதுன்னு தெரியலை. இவங்களை பாருங்க, ஒரே தூக்கந்தேன். அவங்களுக்கு சாக்கு விரிச்சு விட்டேன். தலையை தூக்கு, தலையை ஏன் அப்படி வைக்கிற? இந்த படு, நீ படு படு. போன வேற தூக்கிக்கிட்டு வந்துடுறா அப்படின்னு பாக்குறியா? வரட்டும் வாங்க, முத்து வரட்டும். என்ன யோசனையாவே, என்னடி யோசனையா வர்ற? நீ யோசிச்சுட்டு பார்த்துட்டு தூக்கணும்னு எந்திரிச்சு வந்துட்டேன். என்ன ஆத்தா நிக்கிறாளேன்னு. என்னதுடி
அதான் நானும் யோசிச்சுக்கிட்டே வர்றேன், என்னதான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே வரேன். இது மீஷோல ஆர்டர் போட்டோமா இன்னைக்கு?
மீசோவில் என்ன போட்டோம்
மீஷோ, அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். மீஷோல என்னமோ போட்டிருக்கோம்.
நம்ம? என்னடி போட்டோம் மீசோவில்?
ஏமா இந்த இங்க இருந்து இங்க வரைக்கும் டைட்டா இருக்கிற பாவாடை,
ஆமாடி,
இங்க இருந்து இங்க வரைக்கும் டைட்டா இங்க எனக்குள்ள லூசா இருக்கு. நான் கூட சொன்னேன்னா இப்படி நடக்கத்தே முடியும், ஓடலாம் முடியாதுன்னு சொன்னேன்னா அந்த பாவாடை ஆர்டர் போட்டது இன்னைக்கு வந்திருக்குது.
மறந்துட்டேன் பாத்தியா?
நான் நீ மறப்பமா, நீ மறப்ப. எனக்கு அங்க 291 ரூபான்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு அது மீஷோல தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டேன் நானு.
சரி வாங்க, 2 பாவாடைக்கு 299 ரூபா. போட்டு காமிப்போம். கையை கொடுங்க.
போட்டு காமிக்க போறியா?
நீங்க போட்டு காமிப்பீங்க, வாங்க.
நான்லாம் போட்டு காமிக்க மாட்டேன்ப்பா.
அட சும்மா வச்சு காமிங்க, எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிப்போம்.
போங்க போங்க.
அல்ல வின்ன
போங்க, ஓபன் பண்ணுவோம். இங்கே ஓபன் பண்ணுவா?
இந்த உள்ள போயிடுவோம் வாங்க.
போங்க போங்க.
குளிருது குளிருது குளிருது.
உங்க வீட்டு குளிரா எம்ம வீட்டு குளிரா என்னம்மா குளிர் குளிருது? அது தர வேற ஜில்லுன்னு இருக்கு. கிளிங்க.
பிரிச்சிடுறேன். ஆனா இது மட்டும் போட்டுட்டு நடக்க முடியலன்னு நான் அப்பயே சொன்னேங்க. உண்மையிலேயே நான் என்ன சொன்னேன்னா,
அதாவது சாரி கட்டுனா ஒடுக்கமா தெரியுமா, அழகா அப்படியே ஒரு லெவலா தெரியும், ஒரு நல்ல அப்படியே எப்படி சொல்றது, வயிறே இல்லாத மாதிரி தெரியும்னு சொன்னாங்க. போடுங்க பாப்போம். சும்மா பேண்ட்டுக்கு மேல போடுறீ பாப்போம். என்னடி அதே மாதிரி தான் இருக்கு, சாதா பாவாடை மாதிரி தான் இருக்கு.
இங்க பாரு, இங்க ஒடுக்கி தச்சிருக்காங்க பாரு. இது அது வந்து எலாஸ்டிக் மாதிரி இருக்குது. இப்ப பேண்ட்டுக்கு மேல போடுறேன். இது எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல, இருந்தாலும் ட்ரை பண்ணுவோங்க. அப்பப்பா காலை தூக்க முடியலையே.
பனியனோடதா இல்ல எந்த பனியன் கிளாத்தா?
பனியன் கிளாத் தான்.
ஓ வயிற்று, ஐயோ உங்க வயிறுக்கு எப்படி இருக்குடா, என் வயிறுக்கு எங்க விடுங்க.
அப்படி இல்லம்மா,
இப்படித்தான் நிற்கும் போலயே. காலை அகழிச்சு தூக்கி வைங்க.
இது நீ நடக்கலாமா? எங்க
இல்ல நடந்து காமி, அங்கிட்டு திறந்து நடக்க முடியுதா எப்படின்லாம் பாருங்க.
நடக்கலாம் முடியும்.
ஆ
ஆனா எப்படி நடக்க முடியும்னா, உன்னை நீ சாதா பாவாடை போட்டுக்கிட்டு இப்படி தூக்கி பிடிச்சுக்கிட்டு ஓடலாம் உன்னால முடியாது.
ஆ
இது வந்து அப்படி கேட் வாக் தான் உன்னால பண்ண முடியும்.
ஐயோ சும்மா நடந்து வரியா நீ? ரொம்ப
நல்லா இங்க இது மட்டும் தான் இப்படி தூக்கிட்டு இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஒரு ஸ்டிச் பனியன் கிளாத் தான், அதனால உன்னால இழுத்து இழுத்து நடக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
உட்காந்து பாருங்க. அப்படி சம்மணம் போட்டு இந்த கால் இப்படி ஸ்டெப்லலாம் ஏறுற மாதிரி இப்படி காலை தூக்கி வைங்க.
ஸ்டெப்ல அவ்வளவு பெரிய ஸ்டெப்ல ஏறப்புறம்
இந்த இந்த இது மேலே தூக்கி வைங்க, தெரியும்.
அதெல்லாம் தூக்கலாம், தூக்கலாம், உட்காரலாம், ஒன்றும் செய்யலாம்.
தூக்கலான்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நல்லா தான் இருக்குது இது. இப்படி சமணம் போடலாம்.
போடலைன்னா
நானே போட்டேன், நீ போடலாம், தாராளமாக போடலாம். சமணம் disturb இல்லை.
டிஸ்டர்பிள் இல்லை. Okay okay done.
Okay okay சூப்பர் தான்.
அப்போ பாவாடையை அவுத்துருங்க.
அவுத்துறேன் அவுத்துறேன் அவுத்துறேன்.
அவுத்துட்டு காமிச்சிருங்க. பனியன் கிளாத்து தானே?
ஆமா,
எவ்வளோக்கு வாங்கினா? 200.
மொத்தம் ரெண்டுக்கும் சேர்த்தே 300 ரூபா தான், 291 ரூபா தான்.
பரவாயில்லங்க பாவாடைங்க. நம்ம இப்போ சாதாரண காட்டன் பாவாடை வாங்கினாலும் அப்படி ஆயிரும். நம்ம ஊரில் இந்த பனியன்லாம்.
பனியன் கிளாத் தான். ஆனா சூடு இருக்குமா, நல்லா தான் இருக்குது. துணி சூப்பரா இருக்குதுங்க உண்மையிலே. மீஷோல நான் இப்போ ஆர்டர் போடும்போது சாதா பாவாடை மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சேன்.
ஆ
கருப்பேடு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி தான் இதுவும் இருக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, ஏறம் அதாவது 300 ரூபாய்க்கு.
300 ரூபாய்க்கு ரெண்டு பாவாடை, அதுவும் இல்லாம இப்படி பாவாடைன்னா நல்லா தானே இருக்குது.
Right, okay okay done. இந்த கலர் தான். ஐயோ அம்மா, உன் காலுக்கும் இந்த கலருக்கும் அப்படியே டாப்பாக இருக்கு. ம். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா பெண்ணே.
தாவணியில் பார்த்த உருவமா அந்த இருக்குது. ஓகே ஓகே, சூப்பரா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு பாவாடை. அது தேவையில்லாம வேண்டாம்னு நான் சொல்லியிருந்தேன். பரவாயில்ல, வடம் பிடிச்சி வாங்கினாங்க. அது போட்டா எப்படி இருக்கும்னு தெரியல. சாரி கட்டும் போது இது கொஞ்சம் ஒடுக்கமா நிற்கும்
சரி, நான் என்ன சொன்னேன், சாரி கட்டும்போது இந்த சைடு ஒடுக்கமா இருக்கும், கொஞ்சம் அழகா இருக்கும்னு யாரு உன்னி சொன்னான். நான் சொன்னேன் டக்குன்னு வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கியே எப்படி உன்னின்னு கேட்டப்ப இந்த பாவாடையை கட்டினேன், அதனால உனக்கு வெயிட் குறைஞ்ச மாதிரி தெரியுது, இந்த பாவாடை நீ ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுக்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் சாரிக்கு, இந்த சைடு பொசிஷனுக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னுச்சு.
அப்படின்னு சொன்னுச்சு. நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
அதனால சரி,
ஓகே, சூப்பரா இருக்குது உண்மையிலே. இது ஒரு நாளைக்கு கட்டிட்டு அந்த சாரியை கட்டும்போது எப்படி இருக்கும்ன்றது அது ஒரு வீடியோ போட்டுரும்.
ஆமா என்ன 300 ரூபா தானே, சரி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு.
ஓகேவா? இப்போ ஒரு பாவாடை வாங்கினாலே 200 250 ரூபா கொடுக்க வேண்டாமா? சாதாரணமா பாவாடை வாங்கினாலும் இது பனியன் கிளாத்தும் கொடுங்க, நல்லா இருக்குது. ஆனா கிளாத் சூப்பரா இருக்குது.
ஆனா என்ன நம்ம ஊர் சூட்டுக்கு செட் ஆகாது, இங்க இருக்க மழை காலத்துக்கு சூப்பர்.
மழை காலத்துக்கு செட் ஆகும். இடையில இடையில நானும் பாட்டி வேஷம்லாம் போடும்போது, மாமியார் வேஷம் போடும்போது உள்ள அதை போட்டு கிடலாம். நான் இப்பெல்லாம் எப்படி செய்யறேன், பாட்டி வேஷம் போடும்போது சேலை கட்டும்போது உள்ள அந்த வேஷ்டி கட்டுறேன் பாருங்க, அந்த வேஷ்டியவே உள்ள நல்லா சுருக்கி மடிக்கி வச்சுட்டு தான் நான் மேலே கட்டுறேன். இதை கூட போட்டுக்கலாம்ல.
Okay okay done. இல்ல வெள்ளைக்கார இதை மட்டும் போட்டு மேல ஜாக்கெட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
நீங்க இன்னைக்கு வேஷம் கட்டி நடிக்கணும்னு நினைச்சாங்க, பேங்குக்கெல்லாம் போயிட்டு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
நான் வேண்டாம், நான் அப்படிலாம் போட முடியாது. வெளியில போனோம், பேங்க்குக்கெல்லாம் போயிட்டு வந்தனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன்.
அதாவது 4 மணிக்கு தான் வந்தாங்க.
இனிமே வேஷம் கட்டி போடுறது எங்க அப்பா சொல்லியிருக்காருங்க, 1 கோடி ரூபா கொடுத்தா கூட சாந்தாவும் நீயும் 6 மணிக்கு மேல நடிக்க கூடாது. நாங்க இந்த வேஷம் கீசெல்லாம் கட்டி வர்றதுக்குள்ள லேட் ஆகி போயிடும். நாளைக்கு தான் நம்ம வேஷம் கட்டி வீடியோ எடுக்கணும்.
ஆ
ஓகேவா?
சரி பாய் சொல்லிடுவாங்கட்டு வாங்க.
ம் சரி.
ம்
சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.